இல்ல, அவரு அவர் ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஆரம்பத்துல இருந்தே அவங்க அப்படி இருந்தா பரவாயில்ல, நல்லா இருந்தவங்க திடீர்னு அப்நார்மல் ஆயிடுறாங்க. அதெல்லாம் முடிஞ்ச உடனே பேயை ஓட்டுற வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே மறுபடியும் நார்மல் ஆயிடுறாங்க. அப்போ எனக்கு அதை நம்ப வேண்டியதா இருக்கு.
அந்த நார்மலுக்கும் அப்நார்மலுக்குமான ஒரு சின்ன ஒரு டிஃபரன்ஸ் மட்டும் நான் சொல்றேன் சார். இப்போ வந்து நம்ம வீட்லயோ வீட்டில் வந்து அம்மாவோ அப்பாவோ அல்லது அக்காவோ தம்பியோ நமக்கு உறவுக்கு நெருக்கமானவங்க இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இறந்துட்டா அந்த இழப்பு அந்த இடத்துல தாங்க முடியாதுதான். ஆனா நம்ம அழுதாலும் அதுக்கடுத்து ஆக வேண்டிய சில முக்கியமான வேலைகளுக்காக அழுகையை நிறுத்திட்டு நம்ம அடுத்த கட்ட கடமையை நோக்கி நம்ம போறோம்ல. இதுக்குதான் நார்மலுக்கும் அப்நார்மலுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஒரு ஒரு உண உணர்ச்சி வசப்படுறத வந்து சாமி ஆடுறாங்க, உணர்ச்சி வசப்படுறது வந்து பேய் ஆடுறாங்க அப்படின்ட்டுலாம் போகக்கூடாது. உளவியல் ரீதியா அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கும். இப்ப எதுவும் இல்லை, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் சார். இப்ப வந்து என்னோட அம்மாச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இறந்ததை விட எனக்கு ஒரு பெரிய இழப்பு எதுவுமே கிடையாது. என்ன சின்ன பிள்ளையில இருந்து எனக்கு அம்மா வளர்த்ததை விட என்ன வந்து அம்மாச்சி தான் வளர்த்தாங்க. நான் இப்ப உங்ககிட்ட பேசிட்டு இருக்கப்ப என்னோட அம்மாச்சியோட முகம் தெரியுது எனக்கு. ஆனா அது பேய் கிடையாது, என்னோட நினைவலை அது. இன்னொரு விஷயத்தை நான் தெளிவா சொல்றேன். அவங்க என்னோட கனவுல வரணும் அப்படின்றதுக்காக நான் தூங்குறதுக்கு முன்னாடி அவங்கள ஏதோ ஒரு யாரோ சொல்லி ஏதோ ஒரு நம்புறதுக்காக நான் தூங்குறப்ப முன்னாடி எப்படி டேப்லெட் போட்டு படுப்பாங்க சில பேர், அவங்களோட நல்ல தூக்கம் வரும் அவங்கள. அதனால எனக்கு பிடிச்ச அம்மாச்சியை நான் நினைச்சிட்டே நான் படுப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் கனவுல வருவாங்க அப்படின்னு நம்பிக்கை எனக்கு.
இறந்து போறவங்க அப்ப தொடர.
யாரோ ஒருத்தவங்களோட மொழியை வந்து இவங்க பேசுறதாகவும், யாரோ ஒருத்தரோட உணவை இவங்க வந்து உண்றதாகவும், மற்ற ஏதோ ஒரு இவங்க கிட்ட ஒரு சில மாற்றங்கள், இவங்க நடவடிக்கைகள் சில மாற்றங்கள் இருக்கிறதாகவும் அவங்க தெரியப்படுத்துறத வந்து பேய் பிசாசு அப்படின்றத எதை வச்சு உறுதி பண்றாங்க. இப்ப நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன் அப்படின்னா நான் மனநல பாதிக்கப்பட்டதா நீங்க சொல்லுவீங்களா, இல்ல பே ஒரு பூசாரியிட கொண்டு போய் நான் நிறுத்துவீங்களா?
அறிவு ரீதியா அணுக வேண்டிய விஷயத்தையும் மருத்துவ ரீதியா அணுக வேண்டிய விஷயத்தையும் நீங்க மூட நம்பிக்கையா கொண்டு போய் வேலை செய்யறீங்க.
சார், எல்லா இடத்துலையுமே எக்ஸப்ஷன் இருக்கும் சார்.
அது எப்படி தவற கடந்து போக முடியும்?
ஒரு சிலவங்க போலியா இருந்துட்டு போலியா பண்றவங்க இருக்க தான் செய்வாங்க. அதுக்குன்னு நார்மலா இருக்கிறத இது பண்ண முடியாது. ஏன் டாக்டர்ஸ் தான் ஏமாத்துறாங்க, அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல. நான் என்ன சொல்றேன்னா, அவர் சொல்ற மாதிரி மெடிக்கலா ட்ரீட் பண்ணலாம், அதுல ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை.
ஒரு வக்கீலை ஒரு வக்கீல் உற்பத்தி பண்ணிடலாம், ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் இன்னொரு டாக்டரை உற்பத்தி பண்ணிடலாம், ஒரு டிரைவர் ஒரு டிரைவரை உற்பத்தி பண்ணிடலாம். ஆனால் ஒரு அனுபவசாலியை இன்னும் ஒரு அனுபவசாலியாக உற்பத்தி பண்ண முடியாது. சரிங்களா? தனம் தான் உணர்ந்ததை நெருப்பு சுடுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். முள்ளு குத்தி ஆப்ரேஷன் பண்ணினவங்களும் உண்டு, அழகு போட்டு மெடிசனே போகாம ஆறுனவங்களும் உண்டு. இது எப்படி சாத்தியம்? இது எப்படி சாத்தியம்?
ஏன் அந்த அளவை கொஞ்சம் என்ன ஒரு ரெண்டு அடி மேலே ஏத்தி குத்திக்கங்களே பாத்துக்கலாம்.
என்ன இது எப்படிங்க சாத்தியம்?
இல்ல இல்ல இன்னும் ஒரு ஒரு அரை அடி மேலே ஏத்தி குத்திங்க அந்த அளவை.
ஏன் குத்தல? உதட்டுல குத்துறான், கண்ணுல குத்துறான், காதுல குத்துறான், வாயில குத்துறான், எல்லா இடத்துலயும் தான் குத்திக்கிறான் இல்லைங்க.
உதப்புல குத்துறதானே மேலே ஏத்தி குத்திங்க, கரெக்டா இருக்கும். நான் ஒத்துக்கிறேன். உங்களோட உங்களோட பக்தியும் உங்களோட உங்களோட வரமும் இன்னும் இன்னும் என்ன சொல்ல போனோம்னா தீய சக்தியை எதிர்த்து நிக்கிற அந்த ஒரு திறனும் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க குத்துற அளவை கொஞ்சம் மேல ஏத்தி குத்திக்கங்க.
அவன் ஏதோ மெடிசன் எடுத்துக்கிறானா, மாத்திரை போடுறானா, ஊசி போடுறானா, ஆறுது இல்ல.
நான் கண்டிப்பா நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன் சார்.
ஐயா, அந்த மாதிரி செய்யப்படுது. தீமிரிக்கிறது அப்ப பொய்யா?
சார் அப்போ சார் ஒரே ஒரே நிமிஷம் சார்.
தீமிரிக்கிறது பொய்யாங்க? தீமிரிக்கிறது பொய்யான்னு கேக்குறேன். தீமிரிக்கிறது பொய்யா?
அதுக்கு அறிவியல் ரீதியா ஒரே ஒரு பதில். இங்க பாருங்க, கரித்துண்டு இருக்கு பாருங்க, அடுப்பு கரித்துண்டு, அதை கையில எடுத்து போட்டுருவோம். ஆனா நம்ம உல கொதிக்கிற அந்த தட்டை எடுக்கிறதுக்கு ஒரு துணியை தேடுறோம்ல, அதுக்கு காரணம் என்ன? உலோகம் வந்து உடனடியா சூட்டை கடத்தும்.
கறி கடத்தாது. அதனாலதான் தீ மிதிக்கிறீங்க.
ஐயா அவருக்கு வந்து இந்த பாருங்க ஐயா, நான் என்ன சொல்றேன்னா ரைட்டு ஓகே இல்லை உங்க கருத்தை நான் ஏற்றுறேன்.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேங்க, பத்து பத்து கம்பியை நான் பழுக்க போடுறேன், நீ அதை நடந்துரு பாக்குறேன்.
நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா சயின்ஸுன்னு சொல்றேன்.
பத்து பத்து கம்பியை நான் பழுக்க போடுறேன், நீ நடந்துரு, நான் நீ சொல்றதை கேட்கிறேன்.
சரிங்க, நீங்க சயின்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல, நான் ஒரு விஷயம் சொல்றேன் என்னன்னு கேட்டீங்கன்னா,
இல்ல அவர் அவர் ஒரு ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, நீங்க தீ மிதிக்கிறத நம்புறீங்க, அவங்களுக்கு எந்த காயம் இல்லாம தீ மிதிச்சு இந்த பக்கம் வந்துடுறாங்க. அதே நேரத்துல ஒரு கம்பியை போட்ட பழுக்கு கம்பியை போட்டு ஒரு பத்து கம்பியை போட்டு அவங்களால நடந்து வர முடியுமான்னு கேட்கிறாரு.
யோசிக்கிறாரு, பயப்படுறாரு, பயப்படுறாரு, நடக்க முடியாது.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒண்ணு. ஐயா நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஐயா அது இல்ல அதெல்லாம் நடக்கலாங்க, அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இப்ப ஒத்துக்கிறேன், பத்து கம்பியை கொண்டு வாங்க, அவர் நடந்துட்டாரு, நான் அந்த பக்கத்துல போய் உட்கார்றேன்.
அருவா மேல.
யோசிக்கிறதுக்கு இதுல ஒண்ணும் இல்ல, யோசிக்கிறதுக்கு இதுல ஒண்ணும் இல்ல. கம்பியை போட்டு நடக்கணும் அப்படின்ற முந்தி அப்ப அந்த காலத்துல அவங்க அந்த இதெல்லாம் சொல்லி வச்சுட்டு போனது அதெல்லாம் பொய்யா?